குமரி நெல்லை மாவட்ட எல்லையில் தங்க நகைகளோடு ஜொலித்த திருமண தரகரை காரில் கடத்திச் சென்ற கும்பல் கத்தியால் குத்தி அவரிடமிருந்த இருபத்தைந்து சவரன் தங்க நகைகளை கொள்ளையடித்துள்ளனர். நெல்லை மாவட்டம் பணக்குடி பகுதியைச் சேர்ந்தவர் கந்தசாமி. எழுபத்தைந்து வயதான இவர் நெல்லை மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் திருமண தரகராக தொழில் செய்து வருவதோடு ஏராளமான திருமணங்களை நடத்தி வைத்ததால் புகழ் பெற்றவராகவும் அதற்கேற்ப வருவாய் ஈட்டுபவராகவும் விளங்கி வருகிறார். இதனால் அவர் எப்போதும் கழுத்தில் தங்கச் சங்கிலி, கையில் செயின், விரல்களில் மோதிரம் என தங்க நகைகளுடன் ஜொலிப்பார். பெரும்பாலானவர் இவரை வீடு தேடி வந்து திருமண பொருத்தம் தகவல்களுக்காக அழைத்து சென்று வந்தனர். அதேபோல் சில நாட்களுக்கு முன்பு மூன்று பேர் இவரை தேடி வந்து ஒரு இளைஞனுக்கு பெண் பார்க்க வேண்டும் என கூறி இளைஞன் குறித்த விவரங்களை கூறிவிட்டு சென்றனர். அதே கும்பல் நேற்று மீண்டும் கந்தசாமியின் வீடு தேடி வந்து பெண் பார்க்க வேண்டிய இளைஞனின் வீட்டை பார்க்க வருமாறு அழைத்தனர். அதை நம்பிய கந்தசாமி வந்த காரில் சென்றார். கார் கன்னியாகுமரி மாவட்டம் முப்பந்தல் பகுதியில் ஆள் நடமாட்டம் குறைவான பகுதியை அடைந்தபோது திடீரென காரில் இருந்த மூன்று இளைஞர்களும் கந்தசாமி அணிந்திருந்த தங்க ஆபரணங்களை பறித்தனர். அதை அவர் தடுக்க முயற்சிக்கவே கத்தியால் குத்தியதோடு பலமாக தாக்கிவிட்டு தேசிய நெடுஞ்சாலையில் வீசிவிட்டு மாயமாகினர். ரத்தம் வடிய சாலையோரம் காணப்பட்ட அவரை அப்பகுதியினர் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். சம்பவம் தொடர்பாக ஆரல்வாய் மொழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மொத்தத்தில் என்னை வந்து என் வீட்டில் வந்து கூப்பிட்டுட்டு போனாங்க, கிராமத்தில் பொண்ணு பார்க்கணும்னு. அங்கே போகாமல் அங்கே ஒரு பொண்ணை பார்த்து இங்கே வரணும்னு இடையில போய் அடி அடியும் சரி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு விட்டு தெருவோடு தான் போச்சு. அவங்க காலையில் அவங்க வாட்ஸ்அப்பில் பார்க்கணும், கேமரா இருக்குது, வண்டி நம்பர் தெரியும்.
எத்தனை பேர் உண்டு?
மூணு பேர்.
ஏற்கனவே உங்களுக்கு அவங்கள தெரியுமா?
தெரியாது. நான் தெரிஞ்சால் தான் எந்த பிரச்சனையும் இல்லையே.
நகை எவ்வளோ கொள்ள போயிருக்கு?
இருபத்தஞ்சி பவுன் மொத்தம், அஞ்சு பவுன் ஒரு மைனஸ் இல்லை, பதினோரு பவுன் மைனஸ் இதெல்லாம் மீதி ஏழு பவுன் கை செயின், மாறி ஆறு பவுன் ரெண்டு மோதிரம் இவ்வளோ போயிருக்கு.
உங்களை என்ன வச்சு அடிச்சாங்க? எங்கெல்லாம் அடிச்சாங்க?
ஐயா அடி இங்கே தான் மண்டை நான் கட்டு கீழே வண்டியில் தூக்கி போட்டு ரெண்டு பேரும். நானும் சம்மதி போட்டு முன்னும் முடித்தா கத்தி காமிக்கான் குத்திரமுங்க. நான் ரெண்டு சரி உயிர் வேணுமா அவன் பார்க்கணுமா?
போலீஸ் வந்து அவங்க மேல த- தீவிர நடவடிக்கை எடுத்து கண்டுபிடிச்சி பிடிச்சி
கொடுக்கும் கொடுக்கும்.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஆமாம், போலீஸ் வந்து பார்த்து பிடிக்கணும்.
போலீஸு உங்க பேரு?
பேர் கந்தசாமி கொண்டு.